அந்த கிராமத்தில் ஒரு பகுதியில் முருகன் தன் குடும்பத்துடன் விவசாயம் செய்து வாழ்ந்து வந்தான். ஒருநாள் முருகனும் வள்ளியும் அவர்களின் வாழைத் தோட்டத்தை பார்வையிட்டனர். அப்பொழுது வள்ளி முருகனிடம், மழை சரியாக பெய்யாததால் கிணற்றில் நீர் வற்றிவிட்டது. கிணற்றில் நீர் இல்லாததால் நம் வாழைத்தோப்பு வாடியிருக்கிறது என்றாள். முருகன் வள்ளியிடம், இதன் விளைச்சலை நம்பிதான் நம் மகன் கல்விக் கட்டணத்தைக் கட்டலாம் எனத் திட்டமிட்டிருந்தேன். இப்பொழுது நான் என்ன செய்வேன் என்று புலம்பினான். அதற்கு வள்ளி, கவலைப்படாதீர்கள், இன்னும் ஓரிரு நாளில் மழை நன்றாகப் பெய்யும். அதன் பின் நம் பிரச்சனைகள் எல்லாம் சரியாகிவிடும் என்று ஆறுதல் கூறினாள். வள்ளி சொன்னவாறு இரண்டு நாட்களில் மழை நன்றாகப் பெய்யத் தொடங்கியது. வள்ளியின் கிணற்றிலும் நீர் நிரம்பியது. வாழைத்தோப்பிற்கும் போதிய நீர் சென்றது. நல்ல விளைச்சல் கிடைத்தது. வள்ளி முருகனிடம், நமக்கு துன்பத்தை ஏற்படுத்துவதும் மழைதான், அதை தீர்த்து வைப்பதும் மழைதான் என்று கூறினாள். ஆமாம் வள்ளி, நீ சொல்வது சரிதான் என்றான் முருகன்.